ஹாய் காய்ஸ் நிறைய பேர் வந்து எங்க வீட்டுக்கு எங்க அம்மா கிட்ட போய் அவங்க வெண்டா டாஸ்டர் பண்றீங்க நான் நினைச்சிட்டு இருந்தேன் பேச வைக்கிறீங்க என்னாலதான் கடைநல்லூர் ஊரோட மானமே போகுதுன்னு பேசிட்டு இருக்கீங்க உங்க நான் சொல்லட்டுமா நான் வந்து புர்கா ஹிஜாப்லாம் போட்டு டான்ஸ் ஆடுறேன் ஓகேவா மற்றபடி நான் வேற எதுவும் பண்ணல பட் ஆனா ஊருக்குள்ள என்ன நடக்குதான் டுவெல்த் படிக்கிற கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு மாசத்துல வெட்டி அவன் புருஷன் அவளை கொண்டுட்டான் அவன் ஜெயில இருக்கான் இதனால கடைநல்லூர் மானம் போகுது அப்புறம் கறி வாங்க போன குழந்தை சின்ன குழந்தைய வந்து கடிக்கடையிலேயே வச்சு இறை பண்ணி கொண்ணு துண்டு துண்டா வெட்டி போட்டு அந்த டைம்லயும் கூட கடைநூலோட மானம் போகல ஓகேவா அப்புறம் அக்கம் பக்கம் வீடு அந்த மாதிரி இடத்துல வந்து ஹஸ்பண்ட் ஃபாரின் அனுப்பிட்டு உன்னு நாலஞ்சு பேரை வச்சிட்டு இருக்க அந்த மாதிரி டைம்ல கூட கடைநூலோட மானம் போகல ஸ்கூல் படிக்கிற பையனும் பொண்ணு கசமசா பண்ணி அந்த பொண்ணு குழந்தை உண்டாயி அந்த மாதிரி டைம்ல கூட நம்மளோட கடைநூல் வருமானம் போகல அண்ட் படிக்கிற ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு கூலி விக்கும் போது கூட கடைநூல் வருமானம் போகல மதசா போன சின்ன குழந்தை அப்பா வயசுல இருக்க ஒரு பரதேசி நாயை சைல்ட் யூஸ் பண்ணும்போது போது கடையானம் போகல புருஷன் பார்க்கல இருக்கும்போது வேற ஒருத்தனோட தொடர்பு வச்சு குழந்தை உண்டாகிட்டு அந்த குழந்தை பிறந்ததும் வெளியே தச்சு அசிங்கமா இருக்கணும் பாத்ரூம் டபுள் அந்த குழந்தைய போட்டு கொள்ள ட்ரை பண்ணும் போது கடை போகல சின்ன பசங்க சரக்கு போட்டு சம்மா போதையில ஒருத்தன் இன்னொருத்தனை குத்தி கொள்ளும் போது கடை போகல பொண்ணு பிள்ளை படிக்க வைக்காம மதசா ஓத வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்து படுத்து புள்ள பக்கம் வச்சுட்டு அந்த புள்ளைக்கு உடம்பு சரியில்லாம அந்த பிள்ளை இறந்தபோது அந்த டைம்ல அந்த புருஷன்காரன் அந்த பொம்பளை விட்டுட்டு இன்னொரு பொம்பளை தேடி போகும்போது மானம் போலயா கடை உருமானத்தினால நான் பேசுறேன் இந்த உத்தமரங்கள்லாம் வந்து நான் தப்பு என்னோட ரீல்ஸ் பாக்குறேன் பாக்குறேன் பேசுறாங்க அவங்களுக்கு தான் நீங்க இருக்கேன் ரீல்ஸ் பாக்குறீங்க நீங்க நல்லவங்க இஸ்லாமிக்காதான் இருக்கீங்க பாதத்தா இருப்பீங்க தொழுவீங்க இன்ஸ்டாகிராமும் சரி டிக்டாகும் சரி எதுவா இருந்தாலும் அதோட நீங்க எதை பாக்குறீங்களோ அத வீடியோஸ் தான் வரும் அப்ப ஏன் வந்து பார்த்தது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஆக்சுவலி என்ன வேணும் நான் புர்காவை கலத்தி ஆடணும் நீ வந்து உன் பாதையை தாழ்த்திட்டு போக மாட்டேன் நீ வந்து இன்னொரு பொண்ணை போய் பாக்குறது தப்புன்னு நீ ஒத்துக்க மாட்டேன் நீ பாப்ப ஆனா பாக்கும்போது அது புர்கா இருக்கக்கூடாது அதையும் அவுட்டு ஆடணும் நீ பாப்ப கண்டினியூ பண்ணுவோம் உனக்கு அருதான வேணும் ஒரு பொண்ணை வெளியே வந்து அவளுக்கு பிடிச்சத பண்ணா அவளுக்கு புடிச்ச மாதிரி அவ இருந்தான்னா அவளை செருப்பெடுத்து அடிக்கணும் அவளை சாவடிக்கணும் விடக்கூடாது அசிங்கசிங்கமா பேசுற நீங்க நீங்க எப்படிப்பட்டவங்க உங்க உள்ள மனசு கேட்டு பாருங்க ஏன்னா எத்தனை வருஷத்துக்குள்ள பொண்ணுகள் அடிமைப்படுத்தி அவ வந்து படிச்சாலும் கல்யாணம் பண்ணிக்கணும் குழந்தை பெற்று கொடுக்கற மிஷின் அந்த மாதிரி எவ்வளவு நாளுக்கு யூஸ் பண்ணுங்க பேரண்ட்ஸ் வந்து அங்கேயும் சுத்த தர மாட்டாங்க கல்யாணம் பண்றவங்க சொத்து தர மாட்டான் ஆனா வாழ்க்கை ஃபுல்லா அவங்க வேலை வாங்கி அழிச்சு லவ் எல்லாம் கிடையாதுங்க இதுக்கு பேரே வேற சி நான் ஃபுல்லா ட்ரெஸ் கவர் பண்ணிட்டு நான் அல்லா பத்தி தப்பா பேசல இஸ்லாம் பத்தி தப்பா பேசல புரியுதா நான் எப்படி இருக்கேன் எனக்கு என்ன பிடிச்சிருக்கு அதை தான் நான் பண்றேன் ஆனா இதை ரெலீட் மாத்தி அதுல ஒரு கலவரத்தை கொண்டு வந்து மற்றவங்களுக்கு கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிற உங்க மைண்ட் செட்டை மாத்துங்க முடிஞ்சவரை நாலு பேருக்கு நல்லது பண்ணு எல்லாரையும் லவ் பண்ணு நல்லவனா வாழ் நல்லவனா வாழ்ந்தீங்கன்னா செத்ததுக்கு அப்புறமும் எதுவா இருக்கும் வேலையை நீ பாரு என் வேலையை நான் பாத்துக்கிறேன் கரெக்டா நல்லா அல்லா பிளஸ் யூ